அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகர ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படிப்பட்ட ஒரு பலனாக இருக்க போகுது, இவர்களுக்கு இந்த புத்தாண்டு விடிவு காலத்தை கொடுக்குமா, முடிய போகக்கூடிய இந்த ஏழரை சனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அள்ளி கொடுக்க போகுதா, அதாவது சனி போல கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. சனி முடியக்கூடிய காலகட்டத்தில் நமக்கு நிறைய நன்மைகளை கொடுத்துட்டு போவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு கல்வி, வேலை, தொழில், காதல், திருமணம், ஆரோக்கியம் மற்றும் குடும்ப வாழ்க்கை இவையெல்லாம் எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு, எப்படிப்பட்ட பலன்கள், என்ன மாற்றங்கள், இவையெல்லாம் நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுள் அவருடைய பெயரையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு, சிவன்மலை ஆண்டவர் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய கஷ்டம் இருக்குது, அதை தீர்க்கிறதுக்கான ஒரு வழி எனக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இனி அனைத்துமே நன்மையாக நடக்கும். அதாவது நிறைய பேர் அனுபவ ரீதியாக வாழ்க்கையில் நிறைய குழப்பத்தில் இருக்கேன், என்னால் எங்கள் வீட்டில் நடக்கிற கஷ்டத்தையெல்லாம் தீர்க்க முடியல, எனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் இல்லாமல் ரொம்ப வருஷமாக நான் கஷ்டப்படுறேன் அப்படிலாம் சொல்கிறவங்க வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் பலன் கேட்டு இப்போது அனுபவ ரீதியாக நிறைய பலன்களை பெற்றிருக்காங்க, மாற்றங்களை பெற்றிருக்காங்க. அந்த வகையில் உங்களுக்கும் அனைத்தும் நன்மையாக நடக்கும். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் அவர்கள் நன்மைகளை விட அதிகமான கஷ்டத்தை அனுபவிச்சிருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது கஷ்டத்திற்கு விடிவு காலம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறக்குமா அப்படின்னு ஒரு ஏக்கமும் எதிர்பார்ப்புமோட இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அவர்களுக்கு ஆரோக்கியம், குடும்பம், வேலை, பொருளாதாரம் இவையெல்லாம் எப்படியான பலன்கள் அமைந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஜோதிடம், வேத சாஸ்திரங்கள் படிக்கிறவங்களுக்கு அமோகமான பலன்கள் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய புத்திசாலித்தனம் அப்படின்னு பார்க்கும்போது வெளிப்படக்கூடிய ஆண்டு அப்படின்னு சொல்லலாம். இவ்வளவு நாள் நீங்கள் எவ்வளவோ திறமசாலியாக இருந்தாலும் கூட அது பெரிதாக மற்றவங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கும். ஆனால் இந்த வருடம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வெளியூர் மற்றும் வெளிநாட்டில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சிறப்பான ஆண்டாக இந்த ஆண்டு அமையப்போகுது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் பொதுவாக யாராக இருந்தாலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பொருளாதாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடந்த ஏழரை ஆண்டுகளாக சனியினுடைய பிடியில் சிக்கி தவித்த மகர ராசிக்காரருக்கு இந்த கேள்வி அதிகமாக இருக்கும். அவர்களுக்கு இந்த வருடம் நிதிநிலையில் கடந்த ஆண்டை விட ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னும், எப்போதும் பணத்தை சேமிக்க முயற்சி செய்ய வேண்டும் அப்படின்னும், இனி உங்களுக்கு கஷ்ட காலத்தில் கை கொடுக்கக்கூடியதாக நிறைய பலன்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். சனி மற்றும் ராகுவின் உங்களுக்கு சாதகமற்ற நிலையில் இருப்பதால் கைக்கு வரக்கூடிய பணத்தை கெட்டியாக பிடித்து வைத்து கொள்ள வேண்டும். இல்லை அப்படின்னா வந்த இடமே தெரியாமல் மறந்து போகலாம், அதாவது செலவாகி போயிடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் குரு பகவான் உங்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார் என்றே சொல்லலாம். உங்களுக்கு இந்த ஆண்டு மகர ராசிக்காரர்களுக்கு நிலம், கட்டிடம், வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் கண்டிப்பாக இருக்குது. இது எல்லாமே மார்ச் மாதத்துக்கு தான் நடக்கும் வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதாவது மார்ச் மாதத்துக்கு பிறகு. ஏன் அப்படின்னா சனி பெயர்ச்சி நிகழ இருக்குது. இந்த சனி பெயர்ச்சியுடன் உங்களுடைய ஏழரை சனி காலம் முடியுது. அதன் பிறகு என்ன அமோகமான வாழ்க்கை தான் அப்படின்னு சொல்லலாம். இதுவரையிலும் உங்களுக்கு எதிர்காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே சிறப்பாக இருக்கும். கஷ்டம் இருந்ததே இது, அதில் எல்லாமே இனி யோகமான பலன்கள் தான் இருக்கும். சனி போகும்போது மொத்தமாக கொடுத்துட்டு தான் போவார். இனி உங்களுக்கு தலைகீழாக வாழ்க்கை மாறும். வீடு கட்டக்கூடிய யோகம் தேடி வரும். கட்டிய வீடு பாதியில் நின்றாலும் கூட இனி மீண்டும் அதற்கான வேலையை தொடங்குவீங்க. பணவரவு இருக்கும். வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். இதில் நீங்கள் விரும்பிய உங்களுக்கு பிடித்த கலரில் வண்டி வாகனம் அமையும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த ராசிக்காரர்களுக்கு தொழிலை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கலவையான பலன்கள் இருக்கும். எனினும் கடந்த ஆண்டை விட சிறப்பான ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். ஜனவரி முதல் மார்ச் வரை சனியனுடைய கடைசி ஏழரை கட்டம் அப்படின்னு சொல்றதால தொழிலில் மந்த நிலை இருக்கும். மார்ச் மாதத்துக்கு பிறகு உங்களை விட்டு சனி பகவான் முற்றிலும் விலகக்கூடிய நிலை உங்களுக்கு உண்டாகும். உங்களுக்கு தொழில் வாழ்க்கையில் ஓரளவு சாதகமான பலன்கள் கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிகழக்கூடிய குரு பெயர்ச்சியும் உங்களுக்கு சாதகமான நிலையில் இருப்பதால் இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கும். புதன் பெயர்ச்சியும் சாதகமான பலனை பெற்றுக் கொடுக்கும். எந்த வேலையாக இருந்தாலும் கடினமாக உழைத்து அதற்கான பலனை பெற முடியும். வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு உங்களுக்கு வேலையில் சாதகமான பலன்களை பெற முடியும். மார்ச் மாதத்துக்கு பிறகு இன்னும் கூடுதலான பலன்களையே பெறுவீங்க. வேலையில் மாற்றம் செய்யலாமா என்று கேட்டால் சனி பெயர்ச்சிக்கு பிறகு அதற்கான நேரம்தான் அப்படின்னு சொல்லலாம். தாராளமாக வேலை மாற்றம் செய்யலாம். அலுவலகத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். எனினும் வேலையில் போட்டியாளர்களை சமாளிக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, ஒரு சிலர் இந்த மகர ராசிக்காரர்கள் காதல் வாழ்க்கையில் இருப்பாங்க. காதல் வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த வருடம் எப்படிப்பட்ட பலனாக அமையும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆண்டினுடைய முதல் பாதி உங்களுடைய காதல் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு தாங்க சொல்லணும். அதன் பிறகு நிகழக்கூடிய இந்த சனி, குரு மற்றும் ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு சிறிய சிறிய பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ஒருவருக்கு ஒருவர் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட நீங்கள் பிடிவாதம் பிடிப்பீங்க. இதனால் எதுவுமே நீங்கள் கோபப்படாமல் எச்சரிக்கையோடு இருக்கிறது நல்லது. மேலும் உங்களுடைய நண்பர்கள் வட்டத்தில் நீங்கள் பிரச்சனைகள் வரக்கூடிய நிலையில் நீங்கள் கவனமாக இருக்கணும். காதல் வாழ்க்கையாகட்டும் அல்லது நண்பர்கள் வட்டமாகட்டும் நீங்கள் பெரிதாக எதையுமே எடுத்துக்க வேண்டாம், அனுசரித்து போகிறதே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. சரி, திருமண வயதை எட்டிய மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு உங்களுக்கு சாதகமான பலனையே பெற்றுக் கொடுக்கும். திருமணம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் கண்டிப்பாக நடக்கும். அதன் பிறகு உங்களுக்கு நிச்சயதார்த்தம், திருமணம் என்று அடுத்தடுத்து நடந்து முடியும் அப்படின்னே சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தம்பதியர்களுக்கு உறவில் விழிப்புணர்வு தேவைப்படுது. அதாவது திருமணத்திற்கு பிறகு நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மகர ராசிக்காரர்களுக்கு அந்த ஆண்டை விட ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு வருடம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கடந்த ஆண்டோடு ஒப்பிடும்போது இந்த ஆண்டு பெரிய அளவில் உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் எந்த பாதிப்புமே இருக்காது. இதனால் உங்களுக்கு எல்லாமே சாதகமாக சொல்லப்பட்டிருக்கிறதுனால நீங்கள் ரொம்பவே தைரியமாக இருக்கக்கூடிய காலகட்டம். உணவு பழக்க வழக்கத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். வாய், வயிறு, மார்பு பகுதி மற்றும் பிறப்புறுப்பு பகுதிகளில் பிரச்சனை இருக்கிறவங்க கூடுதலான கவனம் செலுத்தணும். இதுதானே எல்லாம் நமக்கு சரியாயிரும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வச்சுக்கக்கூடாது. அதனால் ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னு வரும்போது கூட உடனே நீங்கள் மருத்துவரை போய் பார்க்குறது தான் நல்லது. எதிலுமே முன்னெச்சரிக்கையோடு இருக்கிறது ரொம்ப சிறப்பு. சரி, குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சனி பெயர்ச்சியானது எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதொரு பலனையே பெற்றுக் கொடுக்குது. ஆனால் ராகு கேது பெயர்ச்சி காரணமாக குடும்ப வாழ்க்கையில் தவறான புரிதல் ஏற்படலாம். இதனால் குடும்பத்தில் சண்டை சச்சரவு ஏற்படலாம். இன்னொன்றும் பெரிய பெரிய அளவில் பாதிப்பு எதுவும் இருக்காது. வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே இனி சரியாகக்கூடியதாகத்தான் மகர ராசிக்காரர்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்மையான பலன்களை கொடுக்க வல்லது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த ஆண்டு உங்களுக்கு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அதுக்கு மேலே சனி பகவான் கும்பராசியில இருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இதன் மூலமாக மகர ராசிக்காரர்களுக்கு இருந்து வந்த ஏழரை சனி பாதிப்புகள் முழுமையாக நிறைவடையுது. கும்பராசிக்கு பாத சனியும், மீனராசிக்கு ஜென்ம சனியும், மேஷராசிக்கு விரய சனியும் தொடங்க இருக்கு அப்படின்னு சொல்றதால நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லலாங்க.
இந்த வருடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபது வயது முதல் நாற்பது வயதுகளில் உள்ளவங்களுக்கு வேலையில் சிக்கல், வேலை கிடைக்காம இருக்கிறது, தொழிலில் மந்தம் உள்ளிட்ட சிக்கல்கள் உங்களுக்கு சந்தித்திருப்பீங்க. இவை எல்லாமே மாறப்போகுதுங்க. அதனால் நீங்கள் பெரிதாக எதுக்குமே பயப்பட வேண்டாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் எப்படி மகர ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பலன்கள் அமைந்திருக்கு அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.